வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் 12ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ள நுழையிறார். இந்த சூரியனின் உள்ள நுழையக்கூடிய இந்த நிகழ்வு தர்மத்தின் காரணம் அப்படிங்கக்கூடிய 9ஆம் இடத்துக்காரர் உங்களுக்கு அவர் வந்து நிற்கிறார். அதனால் உங்களுடைய எண்ண ஓட்டங்களிலே பல விதத்திலும் தர்ம காரியம் தர்ம சிந்தனைகள் வந்து நிற்கும். ட்ரஸ்ட் ரிலேட்டட் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிலாம் உங்களுக்கு சர்வீஸ் ஓரியன்ட் இப்படி எண்ணங்கள்லாம் வரும். யாருக்குன்னா உதவி செய்யணுங்கிற எண்ணம் அதிகமாக வரும். முக்கியமாக கோவில்களுக்கெல்லாம் சென்று விட்டு வர வேண்டும். போய் நம்ம போய் சுவாமிக்கு அந்தந்த பிரார்த்தனைகள்லாம் செய்யலை, அதனால தான் நமக்கு நிறைய விஷயங்கள் தடைபட்டு இருக்குன்ற எண்ணங்கள் புரிபட ஆரம்பிக்கும். அப்படி போய் கோயிலுக்கெல்லாம் சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையை இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். தர்ம காரியங்களிலே முக்கியமான தர்ம காரியம் எப்படி விட்டதுன்னா அடுத்தவருக்கு உதவி செய்தல். அப்படிப்பட்ட அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்கள் நிறைய வரும். அப்படி வரும்போது முக்கியமாக உங்களுடைய 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் இருக்கக்கூடியது வக்கரம் நிவர்த்தியாக நவம்பர் 29ஆம் தேதியும் ஆகிவிடுவார். அதனாலே இந்த மாதம் என்ன செய்யணும் நீங்கன்னா, முடிந்தவரை தர்ம காரியங்களை இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு உங்களுடைய ராசியை கொண்டு செல்ல முடியும். அதனால் உங்களுடைய எண்ண ஓட்டங்களில் இந்த போர்க்குணம் அப்படின்னு சொல்லுவோம், அப்படி ஏகப்பட்ட மண்டைக்குள்ளே சச்சரவுகள் நிறைய இருக்கு இல்லையா, இந்த ப்ரெஷர் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதிரி தானங்கள் தர்மங்கள் செய்வதனால் வரும் அப்படிங்கிறத நல்லா ஆழ்ந்து மனதில் வைத்து கொள்ளுங்கள். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சுட்டே வாங்க. அதில் முக்கியமாக நவம்பர் 19ஆம் தேதி அமாவாசை. அன்றைய நாளிலே பகல் 11:45லேருந்து 12:15 வரைக்கும் நமக்கு அபிஜித் முகூர்த்தம்னு வைத்திருக்கிறோம். அந்த முகூர்த்தத்தின் போது உங்களால் முடிந்த அன்னதானங்களோ தானிய தானங்களோ பைசா தானங்களோ இல்லை ஆடை தானங்களோ எது முடியுமோ அதை செய்யுங்க. அப்படி செய்தீர்கள் என்றால் அதுவே உங்கள் பூர்வ புண்ணியத்தின் பலனை கூட்டி கொடுக்கும். அதனால் வரக்கூடிய விரயமானது குறையும், உங்களுக்கு லாபம் பெருகும். இதுதான் சூட்சமம். இதை பிடிச்சிக்கிடுங்க. எல்லா விதமான வளங்களும் நலங்களும் என்றும் உங்களுடன் நிறைந்திருக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.